செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது கனமழை காரணமாக இன்று பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை விடிய விடிய கொட்டி கொண்டிருக்கிறது என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் பரவலாக கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில் கனமழை பொழிது கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கடலூர், விழுப்புரம், மேலும் தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு பொழிது கொண்டிருக்கிறது என்றே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழைப்பொழிவு இருப்பதன் காரணமாக தங்களுடைய மாவட்ட ஆட்சியர்கள் அந்தந்த மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கும் மழையின் தாக்கத்தை பொறுத்து மாவட்ட ஆட்சியர்கள் தங்களுடைய மாவட்டத்தின் விடுமுறையை அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய மாவட்டங்கள் விடுமுறை வரலையே அப்படின்னு வந்து ஏங்காதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய மாவட்டங்களில் மழை பொழிவு அதிகமாக இருந்தால் விடுமுறை என்பது கண்டிப்பாக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நேற்றே இது மாதிரி தான் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் வந்து இன்றைக்கும் வந்து ஆலோசனையை மேற்கொண்டு அந்தந்த மாவட்டத்தில் மழை தாக்கத்தை பொறுத்து விடுமுறை அறிவிப்பார்கள். மீண்டும் சொல்கிறேன், எங்கெங்கெல்லாம் விடுமுறை விட போகிறார்கள், அதாவது மழையின் காரணமாக எங்கெங்கெல்லாம் விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறைக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள் என்ன முடிவுகளை சொல்கிறாங்கன்னு. நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். ஓகே செல்லக்குட்டீஸ், bye bye, take care, thank you for வாட்சிங்.